கணபதி நமோ நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் 2025ஆம் ஆண்டுக்கான மேஷ ராசியின் பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். மேலும் அவர்களுக்கான பரிகாரங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். எனவே இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக காணுங்கள். ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தினால்தான் வருங்காலத்தில் நான் வெளியிடப் போகும் காணொளிகளுக்கான நோட்டிஃபிகேஷன்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். முதலில் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இப்போது நான் சொல்லப்போவது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. ஒருவேளை உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள பலன்களை நீங்கள் துல்லியமாக அறிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் சென்று காட்டுங்கள். ஏனென்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் மற்றும் தசாபுக்திகளை பொறுத்தே உங்களுடைய வாழ்க்கை அமையும். இப்போது மேஷ ராசினரை பொறுத்தவரை 2025ஆம் ஆண்டு என்பது நன்மை தீமை என்று கலந்து வரும். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ஏழரை சனி ஆரம்பிக்கப் போவதால் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயம் ஏழரை சனி வருகிறதே என்று நீங்கள் பயந்து நடுங்க வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் சனி கிரகத்தின் சில தன்மைகளை அறிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நடந்து கொண்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் புராண கதைகளை ஆராய்ந்து பார்த்தால் சனி கிரகத்திடமிருந்து எப்படி தப்பிக்க முடியும் என்பதை அறிந்து கொள்ளலாம். புராணங்களின்படி சனீஸ்வரன் சூரியனின் இளைய மனைவி மூலம் பிறந்த இளைய மகன் ஆவார். தன்னுடைய தந்தையாகவே இருந்தாலும் சூரிய பகவானை கண்டால் சனீஸ்வரனுக்கு பிடிக்காது. ஏனென்றால் சூரிய பகவான் நேர்மையானவராக இருந்தாலும் சற்றே தலைகனம் கொண்டவர். கிரகங்களுக்கு அரசராக இருப்பதால் சூரிய பகவான் சற்று கெத்து காட்டுபவராக இருக்கிறார்.
பொதுவாகவே சனீஸ்வரனுக்கு அதிகாரம் காட்டினாலோ அல்லது கெத்து காட்டினாலோ அல்லது அலட்டினாலோ சனீஸ்வரனுக்கு பிடிக்காது. எனவே சனி தசை நடக்கும்போதோ அல்லது ஏழரை சனி நடக்கும்போதோ நீங்கள் அலட்டவும் கூடாது, ஆணவத்தை காட்டவும் கூடாது. ஒருவேளை நீங்கள் மற்றவர்கள் முன்னால் கெத்து காட்டுவதாக நினைத்து கொண்டு மற்றவர்களை அதிகாரம் செய்தாலோ அல்லது மற்றவர்களின் மனம் நோகும்படியாக நடந்து கொண்டாலோ நீங்கள் நிச்சயமாக சனீஸ்வரனின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். மேலும் ஏழைகளை மரியாதையுடன் நடத்துவதாலும் ஏழைகளுக்கு தானம் செய்வதாலும் உதவி செய்வதாலும் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வதாலும் சனீஸ்வரனை மகிழ்விக்க முடியும். இது தவிர ஆஞ்சநேயரையும் காலபைரவரையும் தொடர்ந்து வழிபடுவதால் சனீஸ்வரனின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். இதற்கு காரணம் என்னவென்றால் காலபைரவர் சனீஸ்வரனின் குரு ஆவார். மேலும் அனாதையாக இருப்பவர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் துணையாக இருப்பவர் காலபைரவர். அப்படிப்பட்ட காலபைரவரை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டும் காலபைரவரைப் போலவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டால் நிச்சயமாக உங்களை சனீஸ்வரன் எப்போதும் பாதுகாத்து கொண்டே நிற்பார். அதே போல ஆஞ்சநேய பக்தர்களுக்கும் சனீஸ்வரன் எப்போதுமே தீங்கு செய்ய மாட்டார். ஆஞ்சநேயர் உலகிலேயே மிகவும் சிறந்த பலசாலியாகவும் மிகச்சிறந்த ஞானியாகவும் இருப்பவர். உலகின் மிக சிறந்த அறிவாளியாகவும் பலசாலியாகவும் இருந்த போதிலும் ஆஞ்சநேயர் எப்போதுமே அலட்டிக் கொள்வதே இல்லை. அவர் மிகவும் தன்னடக்கத்துடனே எப்போதுமே நடந்து கொள்வார். பெரிய மலையையே தன்னுடைய ஒரு கையால் தூக்கும் அளவிற்கு பலம் பெற்றிருந்தாலும் நீங்கள் ஆஞ்சநேயரை போலவே அடக்கத்துடன் இருந்தால் சனீஸ்வரின் நற்பார்வை உங்கள் மீது விழும். இப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டும் அவரை போலவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டால் நிச்சயமாக சனீஸ்வரன் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பார். திரேதாயுகத்தின் போது ஆஞ்சநேயருக்கு சனீஸ்வரன் ஒரு வரம் தந்தார். யாரெல்லாம் ஆஞ்சநேயரின் உண்மையான பக்தர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஆஞ்சநேயரை உண்மையாக பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு தான் எப்போதுமே தீங்கு செய்யப்போவதில்லை என்று ஆஞ்சநேயருக்கு சனீஸ்வரன் வரமளித்தார். எனவே காலபைரவரையும் ஆஞ்சநேயரையும் நீங்கள் முழு பக்தியுடன் வழிபடுங்கள். எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் காலபைரவாஷ்டகம் மற்றும் ஹனுமான் சாலிசா படியுங்கள். இவ்வளவு செய்த பிறகும் ஏதாவது பிரச்சனை வந்தால் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் சனீஸ்வரன் உங்களுடைய பொறுமையை சோதிக்கிறார் என்று பொருள்.
இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது அதனை நீங்கள் பொறுமையுடன் எதிர்கொண்டால் நிச்சயமாக இதற்கான பலன்களை ஏழரை சனி முடியும் போது சனீஸ்வரன் உங்களுக்கு நிச்சயமாக அருள்வார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவிற்கு பொறுமையை வளர்த்து கொள்கிறீர்களோ அதே அளவிற்கான பரிசை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். இன்னும் ஒரு விஷயம், ஏழரை சனி போது நீங்கள் கேளிக்கை மற்றும் கொண்டாட்டங்களை தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை நீங்கள் பிரச்சனையை மறப்பதற்காக கேளிக்கை மற்றும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டால் பிரச்சனைகள் மேலும் மேலும் வளரும். இதை நீங்களே உணர்வீர்கள். அதற்கு பதிலாக பிரச்சனையை பொறுமையாக நேரடியாக எதிர்கொள்ளுங்கள். அப்போது உங்களுடைய பிரச்சனைகளின் வீரியம் குறையும். 2025ஆம் ஆண்டில் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் பெற்றோர் அல்லது குழந்தைகளின் உடல்நலம் பாதிக்கப்படலாம். இது அனைவருக்கும் ஏற்படாது. யாருக்கெல்லாம் கெட்ட தசாபுக்தி ஓடுகிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் இது நடக்கும். 2025ஆம் ஆண்டில் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், மேஷ ராசியினர் பெரும்பாலானவர்களுக்கு உடல்நலத்தை மேம்படுத்த வாய்ப்புகள் கிட்டும். குறிப்பாக 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பகுதியில் தங்களுடைய பலத்தையும் ஆற்றலையும் அதிகப்படுத்த முடியும். மேஷ ராசியினரில் யாருக்கெல்லாம் நல்ல தசாபுக்திகள் நடக்கிறதோ அவர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் பெருகும். இந்த வருடத்தில் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் ஒரு சில பகுதிகளில் போர் மூளலாம் அல்லது பெரிய அளவிலான கலவரங்கள் மூளலாம். எனவே இந்த காலகட்டத்தில் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக யாருக்கெல்லாம் கெடுதல் தரும் தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கட்டாயம் அழுத்துங்கள். நீங்கள் லைக் பட்டனை அழுத்தினால்தான் மேலும் பல பயனுள்ள தகவல்களை உங்களுக்கு பகிர்வதற்கு எனக்கு இன்னும் ஊக்கமளிப்பதாக இருக்கும். ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை அழுத்தும் போதுதான் வருங்காலத்தில் நான் வெளியிடப் போகும் காணொளிகளுக்கான நோட்டிஃபிகேஷன்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.